புத்த பகவானின் புனித சின்னங்கள் உள்ளிட்ட ஏனைய புனித சின்னங்கள் சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயத்தில் இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டன.
චක්කවරංකිත රත්ත සුපාදෝ
வெசாக் வலயத்துக்கு கொண்டுவரப்பட்டுள்ள புனித சின்னங்களில் புத்த பகவானின் புனித சின்னங்களும் புத்த பகவானின் பிரதம சீடர்களான சரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களும் புத்த பகவானின் சமகாலத்தில் வசித்த முக்கிய தேரர்களின் சின்னங்களும் அடங்குகின்றன. கண்டி நெல்லிக்கல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் புனித கேசம் உள்ளிட்ட சின்னங்கள் களனி ரஜமகாவிகாரையிலிருந்து இன்று பகல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன.
ඒසාහි තුයිහ පිතා
புத்த பகவானின் சமகாலத்தில் வசித்த பதினெட்டு தேரர்களின் புனித சின்னங்களும் பக்தர்களின் வழிபாட்டுக்கு மத்தியில் எடுத்து வரப்பட்டன. புனித சின்னங்கள் சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதை அடுத்து இன்று பிற்பகல் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன.
ඛන චිත්තිත පුන්න සරීරෝ ලෝකහිතාය ගතෝ නරවීරෝ ඒසාහි තුයිහ පිතා නරසීහෝ
சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக புத்த பகவானின் பிரதம சீடர்களான சரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களை எடுத்து வரும் ஊர்வலம் மாளிகா கந்த அக்ரஸ்ராவக மகாவிகாரையில் ஆரம்பமானது. பக்தர்களின் வழிபாட்டுக்கு மத்தியில் சிரசா நமாமி வெசாக் வலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள விசேட பீடத்தில் புனித சின்னங்கள் இன்று பிற்பகல் பிரதிஷ்டை செய்யப்பட்டன.
මත්ත ගජින්ද විලාසිත ගාමී
திச மகாராம சந்தகிரி தூபியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்களும் மிகிந்தலையிலிருந்து கொண்டுவரப்பட்ட இலங்கைக்கு பௌத்த மதத்தை போதித்த மஹிந்த தேரரின் புனித சின்னங்களும் நேற்று ஹுனுபிட்டிய கங்காராம விகாரையில் வைக்கப்பட்டன. இன்று அங்கிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட புனித சின்னங்கள் பிற்பகல் வேளையில் வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன.
සීල සමාධි පතිට්ඨිත
மிகிந்தலையிலிருந்து முதல் தடவையாக மஹிந்த தேரரின் புனித சின்னங்கள் சிரச சர்வதேச வெசாக் வலயத்துக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன.
ඒසාහි.